வணக்கங்க. AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தியோடைய சிறப்பு, கோகுலாஷ்டமியை பற்றின சில விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். அது என்னங்க அது கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு தனித்தனியாக சொல்றீங்க? அதாவது என்னன்னா, கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பரமாத்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பிறவி. அவர் வந்து எப்ப பிறந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஷ்டமி திதியில, அதுவும் நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது ரோஹிணி நட்சத்திரம். இதற்கும் ஜோதிடத்துக்கும் எவ்வளவு சம்பந்தம் வருது பார்த்தீங்கன்னா, கடவுளே வந்து பிறந்த ராசி நட்சத்திரம் என்று சொல்லும்பொழுது ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரத்துல தான் கிருஷ்ண பரமாத்மா பிறந்திருக்காரு. அவர் திதி எந்த திதியில பிறந்தாருன்னு பார்க்கும்போது அஷ்டமி திதி. எப்போதுமே வந்து இந்த அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரம் தனித்தனியா வர்றதுனால கோகுலாஷ்டமின்னு ஒரு சிலர் வந்து கொண்டாடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடுறாங்க. ஏன்னா நட்சத்திர பிரகாரம் பர்த்டே எல்லாம் கும்பிடுவோம் இல்லையா, அதாவது கோவிலில் போயிட்டு நட்சத்திரம் அன்று சுவாமிக்கு போயிட்டு நம்ம அர்ச்சனை செய்து கொள்வது நட்சத்திர படி உள்ள பிறந்த நாள். அஷ்டமின்றது திதி அப்படின்றது. அது வீடுகள்ல தோறும் என்ன மாதிரி சாமி கும்பிடுறோம் கிருஷ்ண பரமாத்மாவை என்று பார்க்கும் பொழுது இந்த கோகுலாஷ்டமி என்று சொல்லக்கூடிய அதாவது அஷ்டமி திதியில் வரக்கூடிய அன்று நம்ம வந்து கிருஷ்ணரை பிறந்த நாளை வழிபடுகிறோம். இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், கிருஷ்ணர்ன்ற ஒரு பெயருக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சமஸ்கிருத வார்த்தையில் கிருஷ் என்றால் கருப்பு நிறம். அதனால தாங்க மாலையில வந்து இரவு, அதாவது ஆயர்பாடி மாளிகையில் அப்படின்னு சொல்லி அந்த பாடலே இருக்கு. அந்த பாடல்ல கூட பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப ஜாலியா இருப்பார், விளையாடுவார், பெண்களிடம் ரொம்ப குதூகலமாக இருப்பார் எல்லாம் சொல்றாங்க இல்லையா. இதற்கெல்லாம் வந்து காரணம் வந்து அவருடைய பெயரே வந்து கிருஷ்ண அப்படின்னாலே கருப்பு நிறம் என்று சொல்லலாம், இருட்டு நிறம், இருட்டு என்றும் சொல்லலாம். இவ்வாறான விஷயங்கள்லாம் இருக்குங்க. சரிங்க, பெயருடைய விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டுமின்றி கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவருக்கு எப்படி நம்ம வந்து தொழ வேண்டும், அதாவது வணங்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது இந்த கிருஷ்ண ஜெயந்தி யாருக்கெல்லாம் ரொம்ப மிகவும் பயன் பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு என்று பார்க்கும் பொழுது, பிள்ளை இல்லாதவர்கள், அதாவது குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள், கிருஷ்ணர் என்றாலே என்ன தோன்றும் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை வடிவ கிருஷ்ணர் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியுங்க. அதாவது அந்த வெண்ணெயை வைத்து கொண்டு தவழ்ந்து செல்லக்கூடிய ஒரு காட்சி நீங்க பார்ப்பீங்க. அந்த நிறைய சிலைகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ வந்து குழந்தை இல்லாதவர்கள் என்ன குழந்தை வரம் வேண்டும் என்று விரும்புபவர்கள், அது எப்படி நம்ம சஷ்டியில விரதம் இருப்போம் இல்லையா குழந்தைக்காக, அதே மாதிரி இந்த கோகுலாஷ்டமி அன்று கிருஷ்ணரை வந்து சிறிய சிலையாக வைத்து ஒரு மனையில் வைத்து உங்க வீட்லயோ அல்லது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது இருக்கக்கூடிய குழந்தைகளை எடுத்துட்டு வந்து அவங்களுடைய பாதத்தை வந்து மாவில் நனைத்து வாசலில் இருந்து அழகாக நடக்கிற மாதிரி நீங்க அந்த பாதத்துடைய சுவடுகள் தெரியும் வண்ணமாகவும் பதியும் வண்ணமாகவும் நம்ம இதை ஸ்ட்ரைட்டா வந்து பூஜை அறைக்கு வர வரைக்கும் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தது துளசி. ஸோ துளசி மாலையும் போட்டு பல வண்ணங்கள் கொண்ட ஆடைகளையும் அழகாக அணிவித்து, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாலே கிருஷ்ணர் என்றாலே அலங்கார பிரியர் என்று சொல்லுவாங்க. மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கம்பீரமான நடை, அவங்களுடைய பீதாம்பர தோற்றம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அழகு, அதாவது ஆடை பிரியர் சொல்லுவாங்க, அலங்கார பிரியர் என்று சொல்லுவாங்க. அதனால அவர் அழகாக அலங்காரம் செய்து, அதாவது உங்களால் பட்டு வஸ்திரம் இல்லாவிட்டால் ஒரு பல பழக்க கூடிய ஒரு வண்ண துணிகளை வைத்து நம்ம அலங்கரித்தால் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிக்குங்க. சரிங்க, அவருக்கு அடுத்தது என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு பிடிச்ச பதார்த்தம் என்று பார்த்தீங்கன்னா சீடையும் முறுக்கு, இது மாதிரியான விஷயங்கள். அடுத்தபடியாக வெண்ணெய். ஸோ அப்படின்னும் போது சீடையும் முறுக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம் இல்லையா சுவாமிக்கு, அதாவது நைவேத்தியமாக படைத்து விட்டு மற்றவர்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா. இது எதற்காக என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் ஒரு குளிர்ந்த காலகட்டம், அது சொல்லுவாங்க குளிர்காலம். இந்த குளிர்காலத்துல எல்லாருக்கும் என்ன தோன்றும்? ஒரு சோம்பேறித்தனம் தோன்றும், நல்லா தூங்கணும்னு தோன்றும். அதுவும் குறிப்பாக மாணவர்கள் வந்து காலையில் எழுந்திருக்கவே முடியாதுங்க. இன்னும் தூங்கலாம், இன்னும் தூங்கலாம், அப்புறம் படித்துக் கொள்ளலாம்ன்ற ஒரு எண்ணம் வரும். அவங்க வந்து இது என்னடா அது, இது ஜோசியத்துல கொண்டு வரீங்க ஆன்மீகத்தை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக பேசுறீங்கன்ற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. என்னங்க நிஜமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்துல குளிர் காலகட்டத்துல நம்ம இந்த சீடையும் முறுக்கையும் அதாவது நைவேத்தியமாக வைத்து குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது காலையில் அதாவது எழுந்து படிக்கிறதுக்கு மிக உதவியாக இருக்கும். ஏன்னா அது கடக்கு முடக்கு கடக்கு முடக்கு என்று சவுண்ட் வருங்க. சீடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு தின்பண்டங்கள். இதுவாறு சாப்பிடும்போது நிச்சயமாக தூக்கம் கலைந்துவிடும், நன்றாக படிப்பார்கள். அதற்காக தான் இந்த காலகட்டத்திலே முறுக்கும் சீடையும் அதாவது கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக படைக்கப்பட்டது. இது மட்டுமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல ஜோதிடமும் வந்து விடுது இல்லையா. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் கிருஷ்ண பரமாத்மாவை பிறந்து இருக்கிறார் என்று பார்க்கும்பொழுது ஜோதிடம் அங்கே மெய்க்கப்படுகிறது. ஜோதிடம் இல்லை என்று சொல்பவர்கள் கூட இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி என்றும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோகுலாஷ்டமி என்பது, அஷ்டமி என்பது எது? திதியை குறிக்கக்கூடிய விஷயம். திதி என்பது ஜோதிட ரீதியாக பஞ்சாங்கத்தில் உள்ள திதியைத்தான் அங்கே குறிக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும்போது அஷ்டமியும் இந்த ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த சில விஷயங்களை பத்தி தான் நம்ம பேசும்போது தான் கோகுலாஷ்டமி என்று சொல்கிறார்கள், கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் நம்ம கடவுளுக்கும் ஜோதிடம் உண்டுன்ற ஒரு விஷயம் இருக்குங்க. ஒரு சிலர் வந்து ஆன்மீகத்தை மட்டும் நம்புவாங்க, கடவுளை நம்ப ஜோசியத்தை நம்ப மாட்டேன்னுவாங்க. அவர்களே வந்து நிச்சயமாக இந்த நட்சத்திரம் திதியெல்லாம் பொய் இல்லைன்றதுக்கு இந்த விழாக்கள்லாம் வந்து ஒரு சான்றாகவும் தெரியுதுங்க. சரிங்க, அடுத்தபடியாக நம்ம இந்த மாதிரி வழிபடுகிறோம் இல்லையா, அதற்கு என்ன நேரம் மிக சிறப்பானது அப்படின்னு பார்க்கும்போது 26ஆம் தேதிங்க. அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வருது. ஸோ கோகுலாஷ்டமின்றது வீட்டில் எல்லாருமே கொண்டாடப்படக்கூடியது, திதியை வைத்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினம். சரி, அடுத்த நாள் வந்து 27வது நாள் ஆகஸ்ட் மாதம் 2024 அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம் வருது. ஸோ அப்படின்போது அன்ற தினத்துல வந்து கொண்டாடப்படுறது என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தின்றத பெயர் கொண்டு கோவிலெல்லாம் ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படும். அதுவும் இந்த விசேஷத்துல ஒரு பெரிய ஒரு பங்கு இருக்குங்க. என்னன்னா, பக்கத்து வீடு அக்கத்து வீடுன்னு என்று எல்லார்கிட்டையும் கூடி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தியோ அல்லது கோகுலாஷ்டமி வீட்டுல எல்லாம் கொண்டாடும் பொழுது நிச்சயமாக பக்கத்து வீட்டுக்காரர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து அந்த பூஜை அலங்காரத்தை பார்ப்பதற்காக வரும்பொழுது நம்மளுடைய நட்புறவு வந்து பலமாக அமையும். அது மட்டுமின்றி எந்த ஒரு இன பேதங்கள் இன்றி நட்பை வந்து வளர்ப்பதற்கு இந்த விழாக்கள் மிகவும் பயனுடையதாக இருக்குங்க. இது மாதிரி பல தலைப்புகள் நம்ம பேசலாங்க. நன்றி, வணக்கம்.